அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். அறிவுரையா? வேணவே வேணாம், ஆளை விடுங்கப்பா என்று எல்லா தரப்பு மக்களிடம் இந்த வார்த்தைகள் வெளிவருவதை பார்க்கிறோம் இல்லையா? பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகள், பெற்றோர்கள் அவர்களுக்கு அறிவுரை கூறினால், எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க எதுவும் எனக்கு சொல்ல வேணாம், என்னை ஆள விடுங்க போதும் என்று சொல்லுகின்ற நேரடி காட்சிகளை பார்க்கிறோம். கல்லூரியில் படிக்கின்ற பிள்ளைகளும் அதே போலதான் இருக்கிறார்கள். சரி, கணவன் மனைவிக்கு அறிவுரை கூறினாலும், மனைவி கணவனுக்கு அறிவுரை கூறினாலும் இதே வார்த்தைகள் தான் வெளிவருகிறது. உறவினர்களாக, நண்பர்களாக, யாரா இருந்தாலும் நம்ம ஏதாவது அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் செய்ய ஆரம்பிச்சா, முதல்ல நீங்க நிறுத்துங்க, இந்த அட்வைஸ் பண்றதை நிறுத்துங்க. எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க என்ன ஆளை விடுங்க என்று எல்லா தரப்பு மக்களிடம் இந்த வார்த்தைகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, என்ன காரணத்திற்காக சொல்றாங்க என்பதையெல்லாம் பொறுமையா யாராவது காது கொடுத்து கேட்கிறோமா? கிடையவே கிடையாது. உடனே அதற்கு ஒரு மறுப்பு, அது வானாம். அறிவுரை என்பது தான் பட்ட வாழ்க்கையில் பட்ட அனுபவங்களை, கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை, அந்த அனுபவத்தின் மூலமாக வருகின்ற வெளிப்பாடுதான், செய்தி தான் அறிவுரை. நீ இதை செய்யாத, இதை செய்தா பின்னாடி இந்த ப்ராப்ளம் எல்லாம் வரும் ஒருத்தர் சொல்றாங்கன்னா, ஏற்கனவே அவர்கள் செய்து பார்த்து அந்த ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணதுனால்தான் மற்றவர்கள் தன்னுடைய பிள்ளைகளோ அல்லது தன்னுடைய மனைவியோ கணவனோ அல்லது நண்பர்களோ உறவினர்களோ தான் பட்ட அந்த துன்பங்களை கஷ்டங்களை அவர்கள் படக்கூடாது என்பதற்காக தானே சொல்றாங்க. ஆனா அது யாரும் கேட்கிற மாதிரி இல்லை. பொறுமையா இப்பெல்லாம் பெற்றவர்கள் என்ன சொல்கிறாங்க, கணவன் என்ன சொல்றான், மனைவி என்ன சொல்றா, நண்பர்கள் என்ன சொல்கிறார்கள், உறவினர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை யாரும் பொறுமையா கேட்பது இல்லை.
பிள்ளைகளுக்கு பெற்றோர்களை, தாய் தகப்பனை பார்த்தாலே, குறிப்பா தகப்பனாரை பார்த்தாலே ஒரு விரோத மனப்பான்மையோடு விரோதி போல பார்க்கின்ற நிலைமை இன்று இருக்கிறது. ஏன்னா அவர் எப்ப பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணினே இருக்கிறார்ப்பா, அவர் பார்த்தாவே எனக்கு வெறுப்பா இருக்குது, அவரை பார்த்தா நான் ஓடி ஒளிஞ்சிடுறேன் என்று பிள்ளைகள் தன்னுடைய தகப்பனாரோடு முரண்பட்டு நிற்கின்ற ஒரு காலமாக மாறி வருகிறது. பள்ளி பருவம் வரைக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் கல்லூரி போகும்போது இன்னும் சொல்றதை கேட்பதே இல்லை. இது பின்னாடி என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கே எனக்கு சொன்னாங்க, நான் அதை கேட்கல, கேட்காதனால்தான் நான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், துன்பத்தை அனுபவிக்கிறேன். அன்னைக்கு சொல்றதை கேட்டு இருந்தா இன்னைக்கு எனக்கு அந்த பிரச்சனை இல்லை என்று சொல்லுகின்ற நபர்களையும் நம்ம பார்க்கிறோம். ஏண்டா இவ்வளவு பிரச்சனை, அன்னைக்கே எங்க அப்பா சொன்னார் இதெல்லாம் பிரச்சனை வரும்னு, நான் அதை காது கொடுத்து கேட்கல, கேட்காதனால வருகின்ற பிரச்சனை இது. என்ன சொல்றது, அப்ப வயது கேட்கல, இப்ப அனுபவிக்கும் போது தான் அவர்கள் சொன்னது சரியாக இருக்குது என்ற எண்ணம் இப்போ வருது. எப்போ கண் கெட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அது போல வாழ்க்கையிலே சில அட்வைஸ்களை நம்ம ஏத்துக்கலாம். அது செய்யறமோ செய்யலையோ, அதை பின்பற்றமோ இல்லையோ, அவர்களுடைய மன ஆறுதலுக்காக ஒரு பெற்றோர்கள் நமக்கு கூறுகிறார்கள், ஒரு நண்பர்கள் நமக்கு கூறுகிறார்கள், அல்லது உறவினர்கள் நமக்கு கூறுகிறார்கள்னா அது பொறுமையா கேட்கலாம். அவர்கள் மனம் நோகாது இருப்பதற்காகவாவது அதை கேட்கலாம் இல்லையா? அதை நம்ம பின்பற்றணுமோ இல்லையோ, அதை அலட்சியப்படுத்துறோமோ இல்லையோ, அது அப்பாற்பட்ட விஷயம். ஆரம்பத்திலேயே வேணான்னு சொல்றது அவர்களுக்குள்ள இருக்கின்ற அந்த நல்ல உறவானது விரிச்சல் விட ஆரம்பிச்சிடும். இது இன்றைய காலகட்டத்தில் தான் தோன்றித்தனமாக செயல்படுவதால் பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்பார்க்காமல் அவர்கள் செய்கின்ற அந்த செயலின் விளைவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. ஒரு சிலர் சொல்ற அட்வைஸை ஏத்துக்கலாம். அனுபவசாலிகள் சொல்லுகின்ற அறிவுரைகளை ஏற்றுக்கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. முடிஞ்சா அதை ஃபாலோ பண்ணுவோம், இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணலாம்.
பின்னாடி நாம் பெரும் துன்பத்திற்கு ஆளாவதை முன்னாடியே தடுத்துக் கொள்ளுகின்ற, நம்மை தடுக்கின்ற, காப்பாற்றுகின்ற ஒரு வழிதான், ஆயுதம்தான் அறிவுரைகள். இதை இன்றைய காலகட்ட மக்கள் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளிலிருந்து, துன்பங்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள முடியும் என்பதை சிறிதாவது யோசனை செய்து பார்த்து, அது தாய் தகப்பன் சொல்வதாக இருந்தாலும் சரி, அல்லது நண்பர்கள் உறவினர்கள் சொல்வதாக இருந்தாலும் சரி, அதை கேட்டு வைப்போமே, அதை காதில் தான் போட்டு வைப்போமே என்ற ஒரு எண்ணமாவது ஏற்பட்டால் பல பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடலாம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.